காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த வாடாதவூர் கிராமத்தில் கஞ்சா விற்பனை செய்வதை காட்டிக் கொடுத்ததாக வாலிபருக்கு அருவாள் வெட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்து வாடாதவூர் ஆலமரம் தெருவை சேர்ந்த செல்வராஜ் என்பவரின் மகன் அருள் சுந்தர். இவர் ஒரகடம் அருகே தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். அதே கிராமத்தை சார்ந்த லோகநாதன் என்பவருடைய மகன் பாண்டியன் அதே தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொழிற்சாலையில் வாடாதவூர் கிராமத்தை சார்ந்தவர்கள் கஞ்சா விற்பதாக தொழிற்சாலை நிர்வாகத்திற்கு தெரிய வந்தது. இதனால் தொழிற்சாலை நிர்வாகத்தினர் விசாரணை நடத்தி பாண்டியன் மற்றும் ஒரு நபரை தொழிற்சாலை பணியில் இருந்து வேலை விட்டு நீக்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் தொழிற்சாலை நிர்வாகத்தினர் அருண் சுந்தரை வேலை விட்டு நீக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த பாண்டியன் அருள் சுந்தர் தான் தன்னை தொழிற்சாலை நிர்வாகத்திடம் சிக்க வைக்கப்பட்டுள்ளார் என கருதி அருள் சுந்தரை நேற்று இரவு பாண்டியன் மற்றும் பாண்டியன் நண்பர்கள் இருவரும் சேர்ந்து அருண் சுந்தரை வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். தற்போது அருண் சுந்தர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவ்வழக்கு குறித்து உத்திரமேரூர் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து வாடாதவூர் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாகவும் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.